மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
மரியன்னையின் மன்றாட்டு மாலையில் இந்த வாரம் நாம் அன்னை மரியாள் புனித மரியே என்ற ஒரு தலைப்பின் கீழ் தியானிக்கப் போகிறோம். இந்த ஒரு தலைப்பு அன்னை மரியாளுக்கு ஏதோ இலவசமாக கொடுக்கப்பட்டதல்ல. மாறாக அன்னை மரியாள் இந்த புனிதத்தன்மையை தன்னுடைய சிந்தனையிலும் சொல்லிலும் செயலிலும் தினம் தினம் தியானித்து வந்ததனால்தான் இந்த ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டது என்றால் அது மிகையாகாது. அன்னை மரியாளுடைய புனிதத்தன்மையை பார்த்துதான் இறைவன் அவளை தன்னுடைய மகனுக்கு தாயாக வேண்டும் என்று தேர்ந்தெடுத்தார். வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம், நிறைய கன்னி பெண்கள் இந்த ஒரு மகனை கருத்தாங்க மாட்டார்களா என்ற ஒரு ஆவலோடு காத்திருந்தார்கள். ஆனால் அன்னை மரியாள் எல்லாவற்றையும் விட சிறந்தவளாக தேர்ந்தெடுக்கப்பட்டாள். காரணம், அவளது புனிதத்தன்மை மிக சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது. பழைய ஏற்பாட்டில் அன்னை மரியாளுக்கென்று எந்த ஒரு குறிப்பும் இல்லை. ஆனால் இந்த பெயரை பற்றி பார்க்கும் பொழுது முதன் முதலாக மோயீசனுடைய சகோதரிக்கு இந்த பெயரை இட்டு அதன் வழி வந்த பெண்களுக்கு இந்த பெயர் இருப்பதாக நாம் வரலாற்றில் பார்க்கின்றோம். என்னதான் இந்த பெயரை பல்வேறு பெண்கள் சூடியிருந்தாலும் அல்லது பல்வேறு விவிலிய கதை மாந்தர்கள் இருந்தாலும் அன்னை மரியாளுக்கென்று ஒரு சிறப்பு பெயர் இருந்ததனால்தான் அன்னை மரியாளுக்கு இந்த ஒரு புனிதத்தன்மையை தன்னுடைய சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் கொண்டிருக்கின்றார். வரலாற்றில் பார்க்கும் பொழுது அன்னை மரியாளுடைய பெயருக்கு பல்வேறு பெயர்களை பல்வேறு கருத்துக்களையும் சொல்லுகிறார்கள். ஒரு பக்கம் மரியாள் என்றால் துன்பத்தை தாங்குகிறவள் என்ற ஒரு பெயரானது எபிரேய மொழி சொல்லில் இருக்கின்றது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் நாம் பார்க்கின்றோம். அன்னை மரியாளை வியாகுல அன்னை என்று சொல்லுகிறோம். காரணம், தன்னுடைய துன்பங்களையெல்லாம் தாங்கிக் கொண்டு நமக்கு ஒரு இன்பத்தை தருகின்ற அன்னையாக இருப்பதால் அவளை வியாகுலங்களின் அன்னையாகவும் துன்பத்தை தாங்குகின்ற அன்னையாகவும் அன்னை மரியாள் இருக்கிறார் என்று எபிரேய மொழியில் ஒரு மொழிபெயர்ப்பு உண்டு. இன்னொரு பக்கம் மரியாள் என்றால் அழகு மிகுந்தவள், அருள் நிறை பெற்றவள், இறைவனால் கண்டெடுக்கப்பட்டவள் என்ற ஒரு மொழிபெயர்ப்பும் உண்டு. ஏனென்றால் எப்பொழுதெல்லாம் மக்கள் இறைவனை நோக்கி தங்களது மன்றாட்டுக்களை எழுப்பினார்களோ அந்த நேரத்தில் அன்னை மரியாள் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாகவும் இருந்து வழிநடத்தல் என்று நாம் வரலாற்றில் பார்க்கின்றோம். இப்படியாக அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்நாளில் பல்வேறு மனிதர்களுக்கு உதவியாகவும் பல்வேறு நபர்களை இறைவனை நோக்கி வழிநடத்தியதாகவும் குறிப்பாக புனிதத்தன்மையில் வழிநடத்தியதால் தான் அன்னை மரியாளுக்கு திருச்சபை இந்த ஒரு பெயரை அளித்து கொண்டாடி மகிழ்கின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளுடைய தலைப்புகளை சிந்திக்கும் நாம் புனித மரியே என்ற ஒரு தலைப்பின் கீழ் சிந்திக்கும் பொழுது எப்படி அன்னை மரியாளானவள் புனிதத்தன்மையை ஒவ்வொரு நாளும் தன் வாழ்நாளை பின்பற்றி வந்தாலோ அதே போல நாமும் அவருடைய சீடர்களாக வாழ்ந்து அந்த புனிதத்தன்மையை நம்முடைய சிந்தனை, சொல், செயல் எல்லாவற்றிலும் கடைபிடிக்கும் போது நாமும் அன்னை மரியாளைப் போல மாறுகிறோம். அன்னை மரியாளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறுகிறோம். இதை குறித்து கண்டிப்பாக அன்னை மரியாளும் சந்தோஷப்படுவார். எனவே நம்மையே அன்னை மரியாளுடைய பிள்ளைகளாக்குகின்ற தகுதியை புனிதத்தின் வழியாக கடைபிடிக்க நாம் முற்படுவோம். அடுத்த வாரம் நாம் அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்ற ஒரு சிந்தனையோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம்.